இந்த நூற்றம்பது மீட்டரில் வந்து பாறை உடைக்கிறாங்க. இங்கே நாங்கள் நேற்று இல்லைங்க, நாங்கள் வெளியில் போயிட்டோங்க. அங்கே வந்து பார்த்தா வீட்டுக்கு வந்து பார்த்தா பத்து நடை இருக்குது. மண்ணை பூரா கல்லுக்கெல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. நாங்கள் எப்படி தான் குடியிருந்து என்ன பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. இப்போ வந்து எங்களுக்கு ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்குதுங்க. எந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் கோடாங்கிபாளையம் கிராமத்தில் எஸ்ஜி புளு மெட்டல் பக்கத்தில் இயங்கிட்டு இருக்குது. அந்த ப்ளூ மெட்டல் பக்கத்தில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பார்த்தா ஒரு கல்குவாரி அங்கே இருக்குது. இங்கே ஒரு புதுசாக ஒரு மலை உருவாக்கி இருக்கிறாங்க இப்போ தான். அந்த இடத்துல வந்து சைட் இருக்குது. அந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாம் தொகுப்பு வீடுகள் கட்டிக்கிறாங்க. இது பூராமே சைட் ஏரியா. அந்த சைட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தா கல்லை கொண்டாந்து இந்த சைட்டுக்குள்ள கொட்டி வச்சுக்கிறாங்க. இதே மாதிரி இங்கே ஒரு மலை உருவாக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம், என்ன பக்கத்துல இருக்கவங்களா அச்சம் இருக்குது. செந்தில்குமார் குவாரிக்கு அருகாமையிலேயே இருக்குது, வெடி சத்தம் வருது, மண்ணு விழுது, கல் விழுதுன்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கடுமையான உத்தரவு போட்டு கண்டித்து வந்து அந்த மாதிரி ஒரு செயல் ஈடுபடக்கூடாது, அருகாமையில் வீடு இருக்குது, பக்கத்தில் வந்து குடியிருப்பு மனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டதுனால இவ்வளோ நாள் வரையும் கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. கடந்த வினிதா அவர்கள் செய்ததுக்கு பிறகு இப்போ இந்த மாவட்ட ஆட்சியர் வந்த பிறகு ஒரு மலை உருவாயிருக்கு. இந்த கல் பாருங்க, இந்த பூரா கொண்டு வந்து இப்போ சைட்டுக்குள்ளே கொட்டிக்கிறாங்க. ஏன்னா உங்கள் சைட்டு வந்து உச உருவாக்கக்கூடாதுன்னு இவங்க நினைக்கிறாங்க. இந்த பக்கத்தில் இருக்கிற நிலங்களை எல்லாம் அபகரிக்கிறதுக்கு உண்டான முயற்சியை மேற்கொள்றதுக்காக தான் இந்த மாதிரி கல்லை கொண்டு வந்து கொட்டிக்கிறாங்க. இந்த மாதிரி கல்லை கொட்டி வச்சா ஒரு சைட்டுக்குள்ளே யார் வந்து இந்த சைட்டு வாங்குறதுக்கு வருவாங்க? ரொம்ப வந்து இந்த ஏற்கனவே ச சைட்டை வாங்கி வச்சுக்கிறாங்க, எல்லாரும் விற்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த சூழலில் எஸ்டி ப்ளூ மெட்டல் வந்து சட்டவிரோதமாக இந்த பகுதியில் இருக்கிற மக்களை அச்சுறுத்திட்டே இருக்கிற தொடர்ந்து இங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகம், வட்டார வளர்ச்சி அலுவலர், வருவாய்த்துறை விரைந்து வந்து இந்த பகுதியில் வந்து ஆய்வு செஞ்சு எதுக்கு இந்த கல்லை கொட்டிக்கிறாங்க, பக்கத்தில் இங்கே ஏதாவது கிரஷர் போகிறாங்களா என்னென்னு தெரியல, இது ஒரு சிறிய மலை உருவாக்கிக்கிறாங்க. அந்த பக்கத்துலேயே ஒரு ஆர்எம்சி ஒன்று உருவாயிருக்கு. அப்போ சுற்றி வர சைட்டை வந்து முந்நூறு மீட்டர்னு சொல்கிறாங்க, ஐநூறு மீட்டர்னு சொல்கிறாங்க. இந்த சட்டமெல்லாம் இது எங்கே இருக்குது, ஏன் அதிகாரிகள் கடைபிடிக்கிறது இல்லை? மாவட்ட நிர்வாகம் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர், வருவாய்த்துறை அனைவருமே இந்த பகுதியில் வந்து விரைந்து ஆய்வு செய்து இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வாழுகிற உருவாக்குகிற ஒரு ஊர் உருவாகிற இடத்துல வந்து இந்த மாதிரி கல்லை கொட்டி வச்சுக்கிறத ஆய்வு செய்யணும். ஏற்கனவே கடந்த முறை இருந்த ஆட்சியர் அவர்கள் உத்தரவுப்படி இந்த பகுதியில் வந்து வசிக்கிற மக்களுக்கு எந்த இடையூறும் பண்ணக்கூடாது. இங்கே இருக்கிற விளைநிலங்கள் இருக்குது, குடியிருப்பு மனைகள், அந்த குடியிருப்பு எல்லாம் வாங்கி வச்சுங்களா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறதுனால விரைந்து இதெல்லாம் அகற்றப்படக்கூடாத முயற்சி மேற்கொள்ளப்பட வேணும்.
இனிமேலும் இந்த இந்த தோட்டத்தில் இது மாதிரி இனி மீண்டும் மரத்து செயல் நடைபெறுமானால், அபகரிக்கின்ற முயற்சி மேற்கொள்வையானால் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நூற்றம்பது மீட்டரில் வந்து பாறை உடைக்கிறாங்க. இந்த பாறை குவாரி உடைச்சா எங்களுக்கு சரியான பாதிப்புன்னு சொல்லி எங்கள் வீட்டில் உண்ணாவிரதம் இருந்தாங்க. உண்ணாவிரதம் இருந்ததும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்க. நூற்றம்பது மீட்டர் சட்டவிரோதமாக வெடிச்சிட்டே இருக்கிறாங்க. சரி, இத்தனை பாதிப்பும் இருந்தாலும் சரி நாங்கள் எப்படியும் இருந்துட்டு இருந்தோங்க. அதிகாரியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்க. அப்புறம் பார்த்தா மலையாட்டம் இங்கே ஒரு மண்ணை கொட்டுனாங்க. அப்புறம் பார்த்தா சரின்ட்டு அதுக்கும் எந்த நடவடிக்கையும் மணிகார அம்மா அவங்ககிட்டலாம் கூப்பிட்டு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவங்க உயரமாக கொட்டாமல் நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து இங்கே நாங்கள் நேற்று இல்லைங்க, நாங்கள் வெளியில் போயிட்டோங்க. அங்கே வந்து பார்த்தா வீட்டுக்கு வந்து பார்த்தா பத்து நடை இருக்குன்னு மண்ணை பூரா கல்லு கல்லாக கொட்டி வச்சுருக்குறாங்க. நாங்கள் எப்படித்தான் குடியிருந்து என்ன பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. சைட்டுக்காரருக்கு அச்சுறுத்துறக்குமா எனக்கும் ரெண்டு சைட்டு இங்கே நாங்கள் வச்சுருக்குறோங்க. நாங்கள் எப்படி போகிறது வாரது, நாங்கள் எப்படி இருக்கிறதுங்க? இப்போ வந்து எங்களுக்கு ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்குதுங்க. எந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. நாங்கள் எப்படித்தான் குடியிருக்கிறதுங்க? ஏ நாங்களும் எவ்வளவோ அதிகாரிகிட்ட எல்லாத்துக்கிட்டையும் இந்த ரெண்டு வருஷமாக போராடிட்டு இருக்கிறாங்க. எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு வந்து சீக்கிரமாக இந்த கல்குவாரி நிறுத்தி மாவட்ட ஆட்சியர் வந்து எங்களுக்கு சீக்கிரமாக ஒரு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.